கோடி தமிழர்களினுடைய நெஞ்சங்களில் வார உணர்ச்சியை மூட்டி வருகின்றவருமான எனது ஆறு சகோதரர் செந்தமிழன் சீமானவர்களே என்னோடு இதிலே பங்கேற்றிருக்கக்கூடிய வர்மலர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் மாவட்ட செயலாளர்களே கழகத்தின் கண்மணிகளே செய்தியாளர்களே தொலைக்காட்சி ஊடக நண்பர்களே வணக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டில் மாநில கல்லூரியில் மாணவனாக இருந்த போது முதல் முதலாக இந்த பசுமொன்னுக்கு வந்தேன் சென்ற ஆண்டுகளிலும் வெளிநாடுகளுக்கு சென்ற ஆண்டுகளிலும் நான் வரையலாது நாற்பத்தி ஒன்பதாவது தேதியாக நான் கலந்து கொள்கிறேன் பசுமொன் தேவர் திருமகனார் மீனாட்சி அம்மன் ஆலயத்துக்குள்ளே தலித் மக்கள் பிரவேசிப்பதற்கு வைத்தியநாத ஐயருக்கு பக்கத்துறையாக அறிக்கை விட்டு கலவரம் செய்ய யாராவது நினைத்தால் அடியேனும் நான் ஆலயத்துக்குள்ளே வருவேன் விளைவுகளுக்கு நீங்களே பொறுப்பு என்று ஒரு எச்சரிக்கை அறிக்கை விட்டார் யாரும் தடுக்க முன்வரவில்லை இந்த வட்டாரத்திலே இருக்கக்கூடிய தேவேந்திர ஹோல மக்கள் பலருக்கு அவருடைய பூர்வீக நிலைகளிலே உழுது பயிரிட்டுக் அனுமதி கொடுத்தார் தமிழ்நாட்டில் அதிக ஆண்டுகள் பிரிட்டிஷ் சிறைச்சாலைகளிலே இருந்தவர்களில் முதன்மையானவர் பசுமொன் தேவர் திருமகனார வயதில் ஒன்பது வயதாக இருக்கும் போது எங்கள் பகுதியில் சுற்றுப்பயணம் வந்த அவர்கள் பசுமொன் தேவர் திருமகனார் என் இல்லத்துக்கு வந்தார் என் தந்தையாரை சந்தித்து நீங்கள் காங்கிரசுக்கு வேலை செய்யக்கூடாது என்று சொன்னார் அதன்படி அவர் வேலை செய்யவில்லை அப்பொழுது என் மனதிலே அந்த சிம்மம் போன்ற தோற்றம் சிகை அப்படி சுருண்டி இருக்கும் ஆஜா தோற்றம் அவருக்கு அருமையாக சிலம்பம் தெரியும் ஒரு முறை அவர்களுடைய வண்டியை எதிர்த்தரப்பினர் மறித்த போது அவரே இறங்கி சிலம்பக்களியை வாங்கி அனைவரையும் விரட்டி அடித்த உடல் வலிமையும் கொண்டவர் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸுக்கு தலகத்தராக தென்னாட்டிலே ஒரு நேதாஜியாக பலம் வந்தவர்தான் பசும்பன் தேவர் திருமகரான் அவர் தேர்தலில் போட்டியிடுகிற காலங்களில் அவர் ஓட்டுக்கேட்டு எங்கேயும் லட்சக்கணக்கான ஓட்டுகள் வித்தியாசத்திலே அவர் வெற்றி பெற்று வந்தார் இப்பொழுது இந்த தெற்கு சீமையில் அனைத்து சமூகத்தினரும் முக்குளத்தோர் சமூகத்தினரும் தேவேந்திர மக்களும் பல்வேறு சமூகங்களைச் சேர்ந்தவர்களும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்பதுதான் இந்த வேளையில் என்னுடைய வேண்டுகோள் கசப்புகளெல்லாம் கடந்தகாலத்தோடு மறைந்து போகட்டும் எல்லாம் அடியோடு விடைபெற்று போகட்டும் அனைவரும் யாதும் ஊரே யாவரும் கேள்வி என்பது போல சகோதர வாசத்தோடு இணைந்திருந்து வேளாண் பெருமக்கள் நிலத்தை நம்பி உழுது வயிரிட்டு வாழ்கின்ற விவசாய பெருமக்கள் நிறைந்திருக்கக்கூடிய இந்த மண்டலத்தில் அமைதியும் சகோதரத்துவமும் சமத்துவமும் சமூக நீதியும் ஓங்கிப் பெருகட்டும் அதற்கு இந்த தேவர் ஜெயந்தி ஒரு பாதை அமைத்துக் கொடுக்கட்டும் என்று கூறி அந்த ஒற்றுமை உணர்வு தமிழ்நாட்டுக்கு மிகவும் தேவை என்பதையும் சாதி சலக்குகளும் வேறுபாடுகளும் நம் எதிர்காலத்தை அழித்துவிடும் என்பதையும் இளம் தலைமுறையினர் உணர வேண்டும் என்பதையும் இந்த வேளையில் நான் இங்கே வந்து பசுமன் தேவர் திருமகனாருடைய நினைவிடத்தையும் மலர்வளை மலர்களை தூவி அவருக்கு வீர வணக்கம் செய்கின்ற நேரத்தில் தமிழ்நாட்டினுடைய வீரத்திற்கும் இளைஞர் உள்ளங்களில் புயல் வீசி வருகிறார் என் அருமை சகோதரர் செந்தமிழன் சீமான் அவர்கள் நானும் ஒரே வேளையிலே வந்தது எனக்கு எல்லையற்ற மகிழ்ச்சியை தருகிறது அவரது முயற்சிகளும் வெற்றி வெற்றி பெறட்டும் என கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் அதெல்லாம் காலம் நடந்து போய் எத்தனையோ வந்துருச்சு அந்த எதிர்ப்பில் இருந்து